Praise the Lord. ஆண்டவர் இந்த பிப்ரவரி மாதத்தில் நமக்கு தந்த அற்புதமான வார்த்தையை நான் வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்து. இந்த உலகத்தில் நம்ம அனுபவிக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தா, நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு நல்ல வீடு தேவை, வாகனம் தேவை. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுறதுக்கு வாகனங்கள் தேவை. ஒரு தொழில் செய்கிறோம்னா அந்த தொழில் செய்கிறதுக்கு தேவையான பண தேவைகள், அதாவது அசலை போடணும் தொழில் செய்கிறதுக்கு. இப்படி அநேக காரியங்கள் இந்த உலகத்தில் நமக்கு தேவையாக இருக்குது. தாகம் எடுத்தால் குடிக்கிறதுக்கு தண்ணி தேவை, பசிச்சா சாப்பிட்றதுக்கு சாப்பாடு தேவை, நல்ல சுகம் தேவை, ஒரு வியாதி இல்லாத வாழ்க்கை, பலவீனம் இல்லாத வாழ்க்கை நமக்கு தேவை. இப்படி அந் அநேக தேவைகள் நமக்கு உண்டு இல்லை. அந்த தேவைகளை எல்லாம் சம்பூர்ணமாய் நமக்கு கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைங்க. இந்த உலகத்தில் யார் மேலேயும் நம்ம நம்ம நம்பிக்கை வைக்காமல் நமக்கு தேவையான நன்மைகளை நமக்கு தருகிற தேவன் மேல் நம்பிக்கை வைப்போம். அவர் அப்பாவாக இருந்து, ஏன்னா மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லிக்கிறார். அவர் கேட்டால் நமக்கு தருவார். மத்தேயு அதே ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம் இப்படி சொல்லுது, அவரை தேடுங்க அப்பொழுது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆனால் இந்த வசனம் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுது, சம்பூர்ணமாய் கொடுக்கும் ஜீவனுள்ள தேவன் ஒருத்தர் நமக்கு இருக்கிறாருன்னு சொல்லி. நிச்சயமாய் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு சம்பூர்ணமான நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதித்து உங்கள் தேவைகளை சந்திப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, வாழ்க்கையில் அநேக போராட்டங்களை, அவமானங்களை, நிந்தைகளை சந்தித்த இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் கர்த்தாவே, இந்த பிப்ரவரி மாதம் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன், ஜீவனுள்ள தேவன், உங்கள் மேலே நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம்ப்பா. நீங்கள் நிச்சயமாய் ஒரு நாளும் கைவிடவே மாட்டீங்க. எல்லா விதமான நன்மையும் கிருபையும் இந்த பிள்ளைகளை தொடர பண்ணுங்க, ஆசீர்வதிங்க, கிருபையினால் நிரப்புங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை சம்பூர்ணமாய் கொடுத்து நடத்துவார். சகலவித நன்மைகளையும் அவர் தருவார். ஒன்றும் குறைவுபடாது. நீங்கள் கர்த்தரை நம்பினுமா, கர்த்தரை நம்புங்க, கர்த்தரையே சார்ந்துருங்க. Thank you. God bless you.
செங்கடலை இரண்டாக பிளந்திடுவார், எகிப்தின் சேனைகளை அமிழ்த்திடுவார். பள்ளங்களை தண்ணீரால் நிரப்பிடுவார், பள்ளங்களை தண்ணீரால் நிரப்பிடுவார். கண்மலையில் என் தாகம் தீர்த்திடுவார், கண்மலையில் என் தாகம் தீர்த்திடுவார். அவர் சொன்னாலாகும், அவர் சொன்னால் நிற்கும், அவர் சொன்னாலே போதும், இனி எல்லாம் ஆகும்.